آل قرآني حفظتم آي رحماني وفضلتم تلاوته. هنيئا آل قرآني حفظتم آي رحماني وفضلتم تلاوته.
அவருடைய ஒரு கருத்து, முதலாவது கருத்து, முதலாவது அவர்கள் நமக்கு தருகின்ற முக்கியமான ஒரு வழிகாட்டல், நமது ஆன்மீக வாழ்க்கைக்கு உதவக்கூடிய வழிகாட்டல், தௌவா வாழ்க்கைக்கு உதவக்கூடிய வழிகாட்டல், நமது சாதாரண இஸ்லாமிய வாழ்வுக்கும் இன்றியமையாத ஒரு வழிகாட்டல். தியாவுல் கல்ப் ஹுவல் உலூமுத் தீனியா வ நூருல் அக்ல் ஹுவல் உலூமுல் ஹதீஸா. உள்ளத்துக்கு ஒளியை, பிரகாசத்தை தருவது தீனுடைய கலைகள், அறிவு ஞானங்கள், மார்க்க கல்வி. அதுதான் உள்ளத்துக்கு ஒளியை, பிரகாசத்தை தரும். நூருல் அக்கல், அறிவுக்கு ஒளியாக அமைவது ஹுவல் உலூமுல் ஹதீஸா, நவீன கலைகள், நாம் சொல்கின்ற சமூக விஞ்ஞானங்கள், இயற்கை விஞ்ஞானங்கள். மனிதன் கல்வை சுமந்திருக்கிறான், உள்ளத்தை சுமந்திருக்கிறான் ஒரு பக்கம், அக்கல் என்ற இன்டலெக்ட், அறிவை, பகுத்தறிவை சுமந்திருக்கிறான் மறுபக்கம். இந்த ரெண்டும் போஷிக்கப்பட வேண்டும். இந்த ரெண்டுக்கும் இடையிலே ஒற்றுமை எப்போதும் இருக்க வேண்டும். ஒன்றை ஒன்று மிகைத்துவிடலாகாது. இந்த ரெண்டும் முக்கியமானது. உள்ளத்தின் ஒளியாக, உள்ளத்துக்கான பிரகாசமாக இருப்பது தீனுடைய கல்வி, தீனுடைய கலைகள். அறிவுக்கு, பகுத்தறிவுக்கு ஒளியாக, பிரகாசமாக இருப்பது நவீன கலைகள், விஞ்ஞானங்கள். ஃபபிஇம்திசாஜிஹிமா தத்தஜல்லல் ஹகீகா. இந்த இரண்டும் இணையும் இடத்தில் தான் உண்மையானது வெளிப்படும், பிரகாசிக்கும். அதாவது தீனுடைய கல்வியும் இந்த பொது கல்வியும், தீனுடைய அறிவு ஞானமும் இந்த விஞ்ஞானங்களும் ஒன்றாக இணையும் இடத்தில் தான் சத்தியம் வெளிப்படும், பிரகாசிக்கும். தத்தரப்பா ஹிம்மத்து தாலிப், ஒருவருடைய ஹிம்மத், ஒருவருடைய உறுதிப்பாடு இங்குதான் மேலும் மேலும் வளர்ச்சி காணும். வதாலு, உயர்வடையும். பிக்கிலல் ஜனாஹைன், இந்த இரண்டு இறக்கைகளும் இருக்கும்போதுதான் ஒருவருடைய ஹிம்மத் மேல் நோக்கி செல்லும். ரெண்டும் ரெண்டு இறக்கைகள். ஒரு பக்கம் தீனுடைய கல்வி, இன்னொரு பக்கம் சமகால விஞ்ஞானங்கள். இந்த இரண்டும் இணைய வேண்டும். வபிஃப்திராகிஹிமா, இவை பிரிந்து விட்டால், தீனுடைய அறிவு இருக்கிறது, ஷரியாவுடைய அறிவு இருக்கிறது, நவீன கலைகளுடைய அறிவு இல்லை. நவீன கலைகள் பற்றிய அறிவு இருக்கிறது, விஞ்ஞானங்கள் பற்றிய அறிவு இருக்கிறது, தீனுடைய அறிவு இல்லை. என்ன நடக்கும்? யத்தவல்லது அத்தாசுப் ஃபில் ஊலா. விஞ்ஞான அறிவு, சமகால அறிவு, நவீன அறிவு இல்லாத நிலையில் மார்க்க அறிவு மாத்திரம் இருக்கும் இடத்தில் தாசுப் என்ற பிடிவாதம் பிறக்கும். ஒரு இறுகிய, குறுகிய, இறுக்கமான, பிடிவாதமான ஒரு போக்கு உருவாகும். இதை நீங்க நடைமுறையில் பார்க்கலாம். பொது அறிவு இல்லை, சமகால அறிவு இல்லை, விஞ்ஞான அறிவு இல்லை, இருப்பதெல்லாம் வெறும் மார்க்க அறிவு மாத்திரம், தீனுடைய அறிவு மாத்திரம். அங்கு ஒரு வகை குறுகிய பார்வை, இறுக்கமான போக்கு, பிடிவாத போக்கு ஒன்றை காணலாம். அதே போல பொது அறிவு இருக்கிறது, சமகால அறிவு இருக்கிறது, விஞ்ஞான அறிவு இருக்கிறது, மார்க்க அறிவு இல்லை, வஹியுடைய அறிவு இல்லை. அங்கே அல் ஹியல் வ ஷுபஹாத், தந்திரோபாயங்களும் தந்திரங்களும் சந்தேகங்களும் மனக்குழப்பங்களும் தான் இருக்கும். அதாவது மார்க்க பின்புலம் இல்லாத நிலையில், ஷரியாவுடைய பின்புலம் இல்லாத நிலையில், வஹியுடைய வழிகாட்டல் இல்லாத நிலையில் ஒருவர் படிக்கிறார், கெமிஸ்ட்ரியை படிக்கிறார், பிசிக்ஸை படிக்கிறார், சமகால ஏனைய விஞ்ஞானங்களை படிக்கிறார், மெடிசினை படிக்கிறார், மேத்தமெட்டிக்ஸை படிக்கிறார். என்ன நடக்கும்? டாவினிசத்தை படிக்கிறார். இப்படி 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 சமகால விஞ்ஞானங்களை, சமூகவியல் விஞ்ஞானமாக இருக்கலாம் அல்லது இயற்கை விஞ்ஞானமாக, இவற்றை படித்தால் அவரிடம் ரெண்டு விஷயங்கள் தோன்றும். ஒன்று தந்திரோபாயங்கள் தோன்றும், அடுத்தது நியாயமான மனக்குழப்பமும் சந்தேகங்களும் தோன்றும். இன்று முஸ்லிம் உம்மாவுக்குள்ளே வீட்டுக்கு வீடு வாசற்படி என்று சொல்வார்கள். ரெண்டு சாராரையும் பார்க்கிறோம். ஒரு சாரார் இந்த ஷரியா அறிவை மாத்திரம் பெற்றவர்கள், அவர்களுக்கு அடுத்த பக்கம் இல்லை. மற்றொரு சாரார் அந்த பக்கத்தை படித்தவர்கள், அவர்களுக்கு இந்த பக்கம் இல்லை. இந்த இரு சாராருக்கும் இடையில் மிகப்பெரிய இடைவெளி இருக்கும், முரண்பாடு இருக்கும். மாத்திரமல்ல, முதலாம் சாரார் மிக மிக இறுக்கமாக இருப்பார்கள், குறுகிய பார்வை கொண்டவர்களாக இருப்பார்கள், அனைவரும் ரிஜெக்ட் பண்ணுவார்கள், நிராகரிப்பார்கள். இரண்டாம் சாரார் தம்மை அறிந்தோ அறியாமலோ குஃப்ரியத்தான சிந்தனைகளை, வழிகட்ட சிந்தனைகளை சுமந்தவர்களாக இருப்பார்கள். இது மிகப்பெரிய யதார்த்தம். இமாம் அவர்கள் ஆரம்ப கால இமாம்கள் இந்த அளவு தூரம் இந்த விஷயங்களை பேசவில்லை. அந்த காலத்து கான்டெக்ஸ்டுக்கு இது தேவைப்படலை. ஆனால் இந்த பிற்பட்ட காலத்தில் இந்த தேவையை ஆழமாக உணர்ந்தார்கள் பதீஉஸ்ஸமான் நூர்சி அவர்கள். எனவே அவர்களும் ஷரியாவுடைய கலைகளை ஆழமாக கற்றது போலவே இந்த விஞ்ஞானங்களை எல்லாம் ஆழமாக கற்றார்கள். அது கெமிஸ்ட்ரியா இருக்கலாம், பிசிக்ஸா இருக்கலாம், மேத்தமெட்டிக்ஸா இருக்கலாம், எஸ்ட்ரானமியா இருக்கலாம், ஜியோகிராஃபியா இருக்கலாம், கப்பால் ஹிஸ்டரியா இருக்கலாம், பிலோசபியா இருக்கலாம். இந்த எல்லா கலைகளையும் துறை போக கற்று அங்கே எழுப்பப்படுகிற சந்தேகங்களுக்கும் அங்கே முன்வைக்கப்படுகிற குற்றச்சாட்டுகளுக்கும் அற்புதமாக அவர்கள் விளக்கம் சொன்னார்கள், மறுப்பை சொன்னார்கள். இந்த ரெண்டு விஷயங்களும் முக்கியமானவை. இது நான் நினைக்கிறேன் நமது தர்பியாவில் அடுத்த தலைமுறையினரை தௌவா களத்திலே உருவாக்குகின்ற போது நாம் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயம். வெறுமனே இந்த பகுதியை மாத்திரம் கொடுத்து சரி வராது. அவர்களுக்கு அந்த பகுதி கிடைக்கிற போது அவர்கள் வழிகட்டி சென்று விடுவார்கள். அல்லது அந்த பகுதியை மாத்திரம் அவர்கள் பெரும் விதத்தில் நாம் வழிகாட்டுகிறோம். ஸ்கூலுக்கு போங்க, காலேஜுக்கு போங்க, யூனிக்கு போங்க, அனைமான பாதுகாத்துக்கோங்க. எப்படி பாதுகாத்துக் கொள்வது? எவ்வளவு நாளைக்கு தாக்கு பிடிப்பார்கள்? எவ்வளவு காலத்துக்கும் அவர்களால் தாக்கு பிடிக்க முடியும்? எனவே காலப்போக்கிலே அவர்களை அறியாமலே அவர்கள் அள்ளுண்டு சென்று விடுவார்கள். என்னிடம் ஒரு இந்த நாட்டிலே வாழுகின்ற ஒரு இளைஞன் சொன்னான், நான் 10 பேரோட பழகினேன், நான் நல்ல மார்க்க பின்புலத்தோடு இருந்தால் மார்க்க அடிப்படையில் வாழ்ந்த ஒருவர், மார்க்கத்தை கொண்டாடிய ஒருவர். ஆனால் என்ன நடந்தது தெரியுமா? ஆரம்பத்தில் அவர்களில் என்னால் செல்வாக்கு செலுத்த முடியும் என்று நான் நினைத்தேன், அவர்களை மாற்ற முடியும் என்று நினைத்தேன். ஆனால் காலப்போக்கில் என்னை அறியாமலேயே நான் அவர்கள் பக்கம் சென்றேன், அவர்களால் ஆகர்ஷிக்கப்பட்டேன், வழிநடாத்தப்பட்டேன். என்னை விட்டு தொழுகை, அதாவது எனது தொழுகையில் பலவீனம் ஏற்பட்டது, Quran ஓதுவதில் பலவீனம் ஏற்பட்டது. கட்டங்கட்டமாக விலகி வெகு தூரம் சென்று விட்ட உணர்வு எனக்கு ஏற்பட்டது என்று அந்த இளைஞன் என்னோடு பகிர்ந்து கொண்ட விஷயம் இது. இப்படித்தான் ஒவ்வொரு சில இளைஞர்கள் இதனை வெளிப்படையாக சொல்வார்கள், ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் பலர் சொல்ல மாட்டார்கள். இப்போ தவா சென்டரோடு தொடர்பாக இருந்த, ஆரம்ப காலத்தில் தொடர்பாக இருந்த எவ்வளவு இளைஞர்களை இப்போது நாம் காண்பதில்லை. ஒரு கடந்த ஒரு 25 வருடங்களாக நான் வந்த காரணத்தினால் நிறைய சிறார்களை பார்த்திருக்கிறேன், இளைஞர்களை பார்த்திருக்கிறேன். அவர்கள் பெரும்பாலானவர்கள் இல்லை. ஒரு சாரார் வேறு வேறு இடங்களில் நல்ல அமைப்பில் இருப்பார்கள். ஆனால் பெரும்பாலானவர்கள் அந்த அலையிலே சிக்குண்டு அள்ளிச் செல்லப்பட்டு விட்டார்கள் என்பதுதான் கசப்பான உண்மை. அவர்களுக்கு இந்த சைத் நூர்சி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லுகின்ற வழிகாட்டல் சரியாக கொடுக்கப்பட்டிருந்தால், இந்த பேலன்ஸான நாலேஜ் கொடுக்கப்பட்டிருந்தால், எங்கு சென்றாலும் அவர்கள் தமது ஈமானை, தமது நம்பிக்கைகளை தக்க வைத்துக் கொள்வார்கள். எனவே வெறுமனே உணர்ச்சி பூர்வமான வழிகாட்டல் மாத்திரம், உணர்ச்சி பூர்வமான போதனைகள் மாத்திரம் அவர்கள் தொடர்ந்தும் அல்லாஹ்வுடைய தீனில் நிலைத்திருப்பதற்கு போதுமானவையாக இருக்காது. அறிவுபூர்வமான வழிகாட்டல்கள், வெரி ஸ்ட்ராங்கான ஃபவுண்டேஷன், ரொம்ப பலமான அத்திவாரம், அடித்தளம் போடப்பட வேண்டும், குறிப்பாக இந்த காலத்தில் பொறுத்த. சரி, இது உங்களது சிந்தனைக்குரிய ஒரு வழிகாட்டல், இமாம் அவர்கள் தருகின்ற வழிகாட்டல்.